சிண்டு.
வியாழக்கிழமை தானே ஹாஸ்பிட்டலுக்கு போவீங்க?
ஆமாம், புதன்கிழமை லாக்கு, வியாழக்கிழமை ஹாஸ்பிட்டலு, வெள்ளிக்கிழமை கோர்ட்டு. ஒன்றாந்தேதி செப்டம்பர் ஒன்றாந்தேதி பிஸி ஷெட்யூல் ஆரம்பிச்சதப்பா. இன்ன வரைக்கும் உண்டு. இந்த மாசத்துல மூணு நாலு நாள் தான் லைவ் போட்டிருக்கேன். நமக்கும் மேலே ஒருவனடா, அவன் நாடும் தெரிந்த தலைவனடா, போனால் போகட்டும் போடா, போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா?
ஒம்பது மணிக்கு போகலான்னா இந்த பொட்டி கடை பசங்க அவங்க ரெண்டு பேரும்.
வந்தவர் எல்லாம் தங்கிவிட்டால் இந்த பூமியில் நமக்கே இடம் ஏது? யாராவது வந்தவங்க லைக் போட்டுட்டு போயிட்டாங்க. ஏன் லைக்கை மட்டும் விட்டு விட்டு சென்று விட்டீர்கள்? அதையும் எடுத்து செல்லுங்கள் ஐயா. பரவாயில்ல. அன்னைக்கு ஒரு தம்பி ஒத்த ரோஜான்னு சொல்லிட்டு வந்தாப்புல. தம்பி ஒத்த ரோஜான்னு கேட்கறது சொல்றது ஒரு மாதிரியா இருக்கு தம்பி, ரோஜா கூட்டம்னா எவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்கும்னா. நேற்று ஒருத்தவங்க ரோஜா கூட்டம்னு வந்தாங்க. தம்பி இது நல்லா இருக்குப்பா, இந்த மாதிரி எங்கள் லைவுக்கு ஒத்த ரோஜான்னு ஒரு தம்பி இருந்தா அது நான் தான் நான் அந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு அதை மாற்றிக்கிட்டாரு. அது எவ்வளோ நல்ல விஷயம் இல்லை? பக்குவம் ஒரு சில பிள்ளைங்களுக்கு தான் பக்குவம் இருக்கும், ஒரு சில பேருக்கு இருக்காது. சண்டாளி உன் பாசத்தாலே நானே சுண்டேனியானே புள்ள, நீ சொன்னா சாகும் இந்த புள்ள, எனக்கு ஒன்னா கூட குத்தா இல்ல, ஐயையோ என் மனசுக்குள்ள தீய வச்ச ஐயையோ. மூஞ்ச காட்டினாதானே அசிங்கமா இருக்குன்ட்டு லைவ் வர மாட்டேங்கிறீங்க. இப்ப மூஞ்ச மூடிட்டு அழகா இருக்கான்னு நினைச்சு வருவீங்கல்ல? ஆஹா பத்தியா, மூஞ்ச காட்டினா அசிங்கமா இருக்குன்னு யாரும் லைவ் பார்க்க மாட்டேங்கிறாங்கப்பா. மூஞ்ச மூடுனா தான் ஏன் லைவ் நிறைய பார்க்குறாங்க? மூஞ்ச அப்ப மட்டும் திறந்தா இந்த முகரம் மாறிடவா போது? அது கிடையாது. ஆனா மூடிய பொருளுக்கு எப்போதும் மதிப்புண்டு என்பதை இதன் வழியாக நான் உங்களுக்கு கூறுகிறேன் கூறுகிறேன் கூறுகிறேன்.
ஆ தடி கருப்பு கண்ணாடி போட்டா சு சும்மாவே கண்ணு தெரியாது, இப்ப சுத்தமா தெரியாது. ஏ டி ஹச் ஏ வர வர கண்ணாஸ்பத்திரியில் இது தெரியுதா இது தெரியுதான்னு கேட்பாங்களாப்பா, அந்த மாதிரி ஆச்சு போச்சுமா. ஹாய் எப்பா, ஏதாவது சின்ன பிள்ளைங்க நினச்சி கமெண்ட் போட்டீங்களாப்பா? ஒரு வயசு அஷ்வா குட்டி இன்னைக்கு வந்தான்னா போதும், வாசிக்கு மேடத்தை கேட்கணும். அஷ்வா குட்டி ஏதோ சீன் போட கண்ணாடி போட்டுருக்கேன் வச்சுக்காதீங்க. இந்த இந்த பிரைட்னஸ் ஒத்துக்கல, அதனால் வந்து கண்ணாடி போட்டிருக்கேன். திரைச்சீலை விட்டால் போன்று நான் கண்ணுக்கு மட்டும் சீலை விட்டிருக்கிறேன். தம்பி நீங்க சும்மா எம்ஜிஆர் மாதிரி தக தகன்னு இருக்கீங்க, அந்த மாதிரி நானே கருகருன்னு இருப்பேன். இதுல எனக்கு கருகருன்னு கண்ணாடி வேறையா? மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா, அராரோ ஆரிராரோ ஆராரோ ஆகாதம்மா, சொந்தங்கள் மாறினாலும் தந்தை தாயாகாதம்மா, என்னோட தாய் சொன்ன பாட்டு தானம்மா, மனசோடு பாடும் பாட்டு. தேன்மொழி இங்க வாங்க. குத்தாலத்து தேனருவி சித்தாடதான் கட்டாதா, சித்தாடைய கட்டிய கையில் வந்து சிக்காதா, ஆத்தோரோ நானு. சரி சரி சரி, சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு அந்தாச்சரி மாதிரி போடுமா. மத்தாப்பூ சுந்தரி ஒருதி மயிலாட வந்தாளா, அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாலாம், ஒட்டாக அரும்பெடுத்து மோனிலாம் சரந்தொடுத்து கட்டாக கொண்டையில் பூட்டி சித்தார கள்ளி வந்தான். சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளாம்.
இங்க வந்து மலை சுந்தரி ஒருத்தி live போட வந்திருக்கிறேன். ஆயா, ஏன் இந்த கொலை வெறி உனக்கு? என்ன செய்ய பேராண்டி? கண்ணு வெளிச்சத்து பிரைட்டு ரொம்ப கண்ணை கூசுதுன்னு சொல்லிட்டு கண்ணாடி போட்டிருக்கேன் பேராண்டி. மற்றபடி வேற எதனா பண்ணியிருக்கேனா? ஏன் இதுல என்ன கொலை வெறி சொல்லு உனக்கு? உனக்கு என்ன செல்லக்குட்டி அவ்வளவு ஒரு காண்டு சொல்லு செல்லக்குட்டி. தம்பி இன்றிருப்பா நாளை இல்லடே தம்பி. என்னை விட நாலு வயசு கம்மி ரோபோ சங்கரே செத்து போயிட்டாருடா தம்பி. நானே இன்னைக்கு நைட்டு படுத்தனா நாளைக்கு எந்திரிப்பனா நிலையிலடா தம்பி. அதான் எதுக்குடா தம்பி இருக்கிற கொஞ்ச நாள் பொறுப்புல என்ன ஆயான்னு கூப்பிடுற ஓயான்னு கூப்பிடுற ஏண்டாப்பா? இசை தமிழை செய்த அரும் சாதனை என் ஆயான்னு கூப்பிட்டதுதான் உன் சாதனை. வேற என்ன நீ கிழிக்க போற? ஒன்றும் கிடையாது. அவன் அப்பா தலை வச்சு கஞ்சி ஊற்ற போறியா? அதுவும் கிடையாது. சம்சாரம் வச்சு நல்லபடியாக சோறு போட போறியா? அதுவும் கிடையாது. ஏன்னா எவன் ஒருவன் மற்ற பெண்களை மதிக்கவில்லையோ அவன் தாயையோ தனது தமையலையோ தனது துணையையோ மதிக்க மாட்டான். எக்ஸ்கியூஸ் மீ, ஏ இது ஆத்தா போடாங் ஆத்தா. உனக்கு மட்டும்தான் ஆயான்னு பேச தெரியுமா? எங்களுக்கும் பேச தெரியும். வேணான்னு சொல்லி நாங்க டீசன்சியை மெயின்டைன் பண்றோம். அதையும் தாண்டி அதை நீங்க குளுப்பு போட்டு புடுங்குனீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. நாங்களும் பொறுப்பு துறப்பு பண்ணுவோம்ல. இந்த லைவில் வரும் கெட்ட வார்த்தைகளுக்கு நான் பொறுப்பல்ல, கமெண்ட் போடுபவர்களை பொறுப்பு அப்படின்னு சொல்லி இப்ப என்ன செய்யுவே? இப்ப என்ன செய்யுவே? திட்டு திட்டு இன்னும் மோசமா திட்டு. ஆயா ஏன் இந்த குலவெறி? திரும்பியும் live போடுறியே அதுதான் வெறி ஆகுது. அப்படியாப்பா தம்பி? வெறி கிரி ஆயிட்டு சூசைட் கீசைட் பண்ணிக்காத செல்லக்குட்டி. நீ எல்லாம் ரொம்ப நாள் நல்லா இருக்கணும். நான் செத்தா நீ தான் வந்து தூக்கி போகணும் செல்லக்குட்டி. மகனே, அருமை மகனே, உனக்காக தான் லைவு, இந்த உனக்காக தான் லைவு. எந்த லைவை நீயும் பார்த்து வெறியாயாகிறாய், அதனாலே நானும் கொஞ்சம் மகிழ்ந்தே போகிறேன். live இல்லை இல்லை. நல்லா தாண்டே தம்பி இருக்கு. இதுவும் சண்டை இல்லாமல் சண்டை நல்லா இருக்கு. இந்த சண்டை சூப்பரா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. I like you, I like you, I like you.
இந்த சண்டை எனக்கு பிடிச்சிருக்குப்பா. ஆயா ஏன் இந்த குலவெறின்னு கேட்டாம்மா அவ தம்பி. ஏம்மா அப்புறமேலுக்கு இல்லை நீ இப்படி லைவ் போடுறியே அதான் எனக்கு வெறி ஆகுதுங்கிறாம்மா. தம்பி வெறியாயிட்டு உன் ஃபோனை கூட கீழே போட்டு உடச்சிடாதடா, அப்புறம் உனக்கு தாண்டா தம்பி நஷ்டம், என்னால் உனக்கு நஷ்டம் வரக்கூடாது. செல்லக்குட்டி ஒரு லைஃப் பிடிக்கலன்னு வச்சுக்கோயேன், அப்படியே தாண்டி போயிடணும். அதுதான் மனிதனுக்கு அழகு, மரியாதைக்கு அழகு. சரியா? Go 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 to other life go செல்லக்குட்டி. எனக்கு வந்து கண்ணு வந்து ஒளி வந்து இது பண்ணுறதுக்காக தான் நான் கிளாஸ் போட்டுக்கேன் செல்லக்குட்டி. நான் வேற ஏதாவது லிப்ஸ்டிக் போட்டுக்கணா? ம் லிப்ஸ்டிக் போட்டுக்கணா? இல்லை. ஏதாவது வந்து இப்போ டை போட்டு தடவி வச்சுருக்கேனா? இல்லை. கழுத்தில் ஏதாவது அஞ்சாறு செயின் போட்டிருக்கேனா? இல்லை. காதில் ஏதாவது பளபளப்பாக இவ்வளோ பெரிய தொங்கட்டான் போட்டிருக்கேனா? இல்லை. அப்புறம் ஏன் செல்லக்குட்டி என்னை திட்டுறீங்க சொல்லுங்கள்? கண்ணு வெளிச்சத்துக்காக கிளாஸ் போட்டிருக்கேன் செல்லக்குட்டி. இது ஒன்றை தவிர வேற என்ன செல்லக்குட்டி நான் மேக்கப் போட்டிருக்கேன்? ஏன் என்னை திட்டணும் சொல்லுங்கள்? திட்டக்கூடாது நீ தகப்பில், அப்படிலாம் யாரையும் திட்டக்கூடாது. பதிலுக்கு நான் திட்டினேன்னு வச்சுக்கோ, ஏன் நீ எல்லாம் உசுரோடு இருக்க மாட்டேன், சூசைட் பண்ணிக்குவேன். ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான். நாங்கெல்லாம் அந்த மாதிரி எங்க சோக கதையை சொல்லி கூட, எங்க சோக கதையை கூட நாங்க காமெடியா சொல்லி உங்களை வந்து சிரிக்க வைப்போம். முழுசா மூடிக்கோங்க, அதுதான் எல்லோருக்கும் பாதுகாப்பு. சரி செல்லக்குட்டி, thank you. நீ என் லைவ் விட்டுட்டு ஓடு செல்லக்குட்டி, வேற ஒரு லைவ் போ செல்லக்குட்டி. ஏதாவது யங்ஸ்டர்ஸாக போட்டாங்கன்னா போ செல்லக்குட்டி. போ. இப்போ முழுசா மூடி தான் வச்சிருக்கேன், இப்போ என்ன அவுத்து போட்டுட்டா இருக்கிறேன்? ஏண்டா தம்பி, ஓடு ஓடு, வேற லைவ் ஓடு. சாப்பிடலையா? போய் சாப்பிடு, பிரியாணி சாப்பிடு. அமாவாசையா? சரி போய் ஏதாவது சைவம் சாப்பிடு, தயிர் சாதம் சாப்பிடு. சாப்பிட்டுட்டு முன்னோரை நினச்சி கும்பிடு. நல்லபடியாரு. இன்றைய பொழுது உனக்கு எப்படி முடியுமோ தெரியாது, எப்படி விடிந்ததும் எனக்கு தெரியாது, எப்படி முடிய போகிறது என்பது உனக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது. ஏதாவது பேடா முடிஞ்சிட போகுது. ஃபர்ஸ்ட் ஐடி பேரை படிப்போம். பாரத். அட பாவி, பாரதி பாரத், ஒரு நல்ல பேரை வச்சுட்டு இப்பெல்லாம் பேசலாமா? பாரத் தான், பாரதி கிடையாது. இந்த வெளிச்சத்தோடமா அந்த தெரு கேட்டு வெளிச்சம் இருக்கு பார்த்தியம்மா, அதுவும் சேர்ந்து அடிக்குது, அது ரொம்ப கண்ணா வலிக்குது.
இப்ப தூங்குனாதான்.
சும்மா ஒரு கொஞ்ச நேரம் சாயங்காலமாக லைவ் போடுறதே கிடையாது இப்போல்லாம். அன்னைக்கு ஒரு நாள் தான் போட்டேன். சரி, அதனால சேத்த போடுவோம். போக முடியாது. நான் இங்கே தான் படுத்து கிடப்பேன். தம்பி நீ யார் பாலாவா? I am from எமலோகம்னு வருவிய. அவனா போக முடியாது, நான் இங்கே தான் படுத்து கிடப்பேன். படுத்து கிட, எனக்கு என்ன? எப்பா நீ ஃபர்ஸ்ட் ஏதோ கிண்டல் பண்ற காமெடி பண்றேன்னு பார்த்தா இப்ப கடைசியில் நீ ஏன் காமெடி பீஸ் ஆயிட்டியே தம்பி. போக முடியாது, நான் இங்கே தான் படுத்து கிடப்பேன். செம்ம காமெடி. இந்த வருஷத்துக்கு உனக்கு சிறந்த ஏதாவது பட்டம் இருந்துச்சுன்னா உனக்கு கொடுக்க சொல்றேன் தம்பி. சரி போகாத இரு. இருக்கும் என்பார் இருக்காது, இறக்காதென்பார் இருந்துவிடும், கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும் அப்படின்ன மாதிரி இங்கே இரு. ஒன்றும் தவறு இல்லை. போக முடியாது, சின்ன குழந்தைத்தனமா இருக்கு. போக மாட்டேன், போக மாட்டேன், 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 போக மாட்டேன். நான் இங்கே தான் இருப்பேன். அந்த மாதிரி இங்கே தான் படுத்து கிடப்பேன். படுத்து கிட. எங்கள் தெருவுலலாம் வந்து டெய்லியும் நைட்லலாம் எங்கே பார்த்தாலும் சுற்றிட்டு வந்து பசுமாடுங்கள்லாம் எங்கள் தெருவில் தான் படுத்து கிடக்கும். நீயும் அது போல் என் லைவில் படுத்து கிடக்கிற ஒரு பசுமாடு நான் நினச்சிக்கிறேன். படுத்து கிட. காக்கா காக்காமை கொண்டா, காடை குருவி பூ கொண்டா, பசுவே பசுவே பால் கொண்டா, பச்சை கிளியே பழம் கொண்டா. வாவ், ஃபோர் லைக் வந்துருச்சா? Thank you. மன்னவன் பேரை சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டேன்.
மன்மதன் பாடல் ஒன்றை நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டேன், சொல்லத்தான் எண்ணினேன் இல்லையே பாஷைகள். பாருமா, அந்த என்ன ஆயில்மெண்ட் கிடக்கு, அந்த குட்டி எங்கன்னா தள்ளி போய் போட்டுருக்குமா தேன்மொழி. அது ரெண்டு பேரை போடுற ஆயில்மெண்ட்டுமா.
அந்தாண்ட இருந்து அந்தாண்ட இருந்து வாசிப்பார்.
ம், அது போடணும் ரெண்டு வேளை. உங்களுக்கு சிறந்த நடிகைக்கான ஆஸ்கார் அவார்டு தருவாங்க, வாங்கிக்கோங்க. அட ஏன்டா தம்பி, செத்தா யாராவது வாக்கரிசிக்கு ஏதாவது ஒரு ரூபா தருவாங்களான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், நீ வா ஆஸ்கார் அவார்டுங்கிற. உன்னை ரிப்போர்ட்டு அடிக்கிறேன் இரு. ஏன்ப்பா நான் என்னப்பா பண்ணனேன்? கோமலா அக்கா, ஏன்ப்பா நான் என்னப்பா பண்ணேன்? கண்ணு கூசுதுப்பா, அதனால தான் கண்ணாடி போட்டிருக்கேன். என்ன ஏன் என்ன ஏன் ரிப்போர்ட் பண்ணணும் சொல்லுங்க? பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கப்பா, பிரச்சனை வரலாம், எல்லாம் பார்த்துக்கலாம்ப்பா. வாழ்க்கையில் எவ்வளோ பார்த்துட்டோம். யூடியூப் சேனல் என்ன நான் என்ன ஒரு கோடி ரூபாய்க்கா விற்க போகிறோம்? அது கிடையாது. இல்லை பண்ணு, ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட், அவ்வளோதான். It is just entertainment point, அவ்வளோதான். இதில் என்ன நான் உன்னை பண்ணிட்டேன், நீ என்ன ரிப்போர்ட் பண்ண போகிற? இது கூட சின்ன பிள்ளைத்தனம் தான் இருக்கு. இரு இரு நான் எங்கள் அம்மாட்ட சொல்கிறேன் அப்படின்ன மாதிரி உன்னை ரிப்போர்ட் பண்ணுறேன் இரு அப்படின்ன மாதிரி. ஐயோ, ஏன் லைவுக்குனே வருவீங்களாடி சின்ன குழந்தைங்களா? ஏண்டி ஆ யாரும் ஒருத்தர் கூட மெச்சூரிட்டி பர்சன் வரமாட்டேங்கிறீங்களே. இரு இரு நான் எங்கள் அம்மாட்ட சொல்கிறேன், இரு இரு நான் உன்னை ரிப்போர்ட் பண்ணுறேன், பண்ணு பண்ணு. ஆக்சுவலி இம்மா நாளுமே நான் டென்ஷன் ஆகிடுவேன் இந்த மாதிரி ஏதாவது யாராவது கேட்டாங்கன்னா. இப்போல்லாம் கொஞ்சம் பழகிடுச்சு. நேத்தோ முந்தா நேத்தோ தெரில, ஒரு தம்பி ஃபஸ்ட்டு எடுத்ததும் ஒரு லைவ்ல ஒரு கமெண்ட்டு, நீ எல்லாம் எதுக்கு மூணு கொஸ்டின் மார்க், அவ்வளோதான். நீ எல்லாம் எதுக்கு உயிரோட இருக்கேன்னு கேட்டானா, ஆஹ உனக்கெல்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்டான், அவ்வளோதான். அது கூட ஏதோ கேட்டுச்சுன்னு சொல்லிட்டு நான் ஓகே கொடுத்தா ப்ரைவேட்டுன்னு சொல்லி சா ஷார்ட்டில் உக்காந்துருக்கு, ப்ரைவேட் ஷாட்டில். உனக்கெல்லாம் எதுக்கு கல்யாணம்னு கேட்டானா, கருமாதின்னு கேட்டானா, இல்லை உனக்கெல்லாம் எதுக்கு லைவ்னு கேட்டானா, என்ன கேட்டாலும் தெரியாது, உனக்கெல்லாம் எதுக்கு, அவ்வளவுதான்.
பண்ணிட்டேன். தம்பி, நான் என்ன செஞ்சேன்? அவன் சரியாதான் கேட்டு இருக்கான், அதுல என்ன தப்பு? அப்படியா? என்ன தம்பி, ஏன் இப்படி இன்னைக்கு வர்றவங்க எல்லாம் சண்டைக்கு வரீங்க சொல்லுங்க? நானே சரி மைண்ட் எப்படியோ இருக்குன்னு தானே லைவ் போடுறேன். ஏன் இதுல ஏன் இவ்வளோ பிரச்சனை பண்றீங்க? அவன் சரியாத்தான் போட்டு இருக்கான், அதுல என்ன தப்பு? ஒரு தப்பு இல்லையே. இப்ப நான் என்ன இப்ப அவனை திட்டுனேன்? அவன் சொன்னான் தானே சொல்றேன். அதுக்கு ஒரு பப்ளிசிட்டி கொடுக்குறேன், அவ்வளோதான். இப்போ அதை மறைச்சிட்டேன்னா இப்போ என்ன உங்களுக்கு தெரிய போதா? இதுல என்ன இருக்குது? நான் சொல்றேன், நான் சொல்லலைன்னா உங்களுக்கு தெரியுமா சொல்லுங்க? உன்னை பார்க்கவே பிடிக்கல, போய் செத்துரு. அப்படியா? சரி, பார்க்க பிடிக்கலன்னா என் லைவ் விட்டு போயிடு. நீ ஏன் என் லைவ்ல இருக்க? செத்துரு ஓகே, அது என்ன டீன்னு சொல்லலாமா? டீன்னு சொல்லக்கூடாது. காலையில ஏஞ்ச மனுஷன் நைட்டு இல்லை ரோபோ சங்கரு. நீ மட்டும் என்ன உன் ஆயுசை நூறு வயசுக்கு வாங்கி கம்மு குட்டையில விட்டு வந்திருக்க? இல்லை நூற்றி இருபது வயசுக்கு இருக்க போறியா? இன்னைக்கோ நாளைக்கோ பைக் ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டா என்ன செய்வ? சரி ஓகே. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? கண்ணாடிக்கு பலமாக இருக்குது, சூப்பராக இருக்குது கண் கண்ணாடி. இல்லைங்க, இந்த இது வந்து கூசுதுங்க அந்த பிரைட்னஸ்ஸு, அதனால் வந்து போட்டேங்க, வேற ஒன்றும் இல்லை. அதனால் கண்ணு கூசுதுன்னு சொல்லிட்டு போட்டேன். மருத்துவர் வந்து அறுவை சிகிச்சை செய்யணும்னு சொல்லிட்டாங்க. ஃபோன் பார்க்கக்கூடாது, வெளிச்சம் பார்க்கக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி, அதனாலே ஒரு வாரமாக ஃபோன் எதுவும் தொடுறதே இல்லை, கண் கூசுது கண் கூசுதுன்னு சொல்லிட்டு. அதனால சரி ஒரு நாளைக்கு போடுமேன்னு சொல்லிட்டு போட்டேன்னா மதியான நேரம் வாங்காட்டி அந்த வெயில் இந்த பிரைட்னஸ் எல்லாம் சேர்ந்து கண் கூசுதுன்னு சொல்லிட்டு போட்டேன். கோவை மாமன்னன் அப்படிங்களா? வாங்க வணக்கம். இவ்வளோ நாள் தமிழில் வரும். விஸ்வா விஸ்வா அஸ்வா குட்டி தானே வாசிக்கு வருவாங்க, இவங்க விஸ்வான்னு வராங்களே. நான் அஸ்வா குட்டி வந்தால் இன்னைக்கு அம்மா அம்மா வாசிக்கியா நீங்கன்னு கேட்கணும்னு நினச்சிட்டே இருக்கிறேன். நீங்கள் விஸ்வான்னு வந்திருக்கீங்க. Hi, welcome, hi. Kovai Maamannan. முன்ன தமிழில் வரும், இப்போ நீங்கள் ஐடி மாற்றிட்டீங்களா?
பையன் நல்ல பையன் அப்படிங்களா? Thank you thank you. நீங்கள் நல்ல பையனாகவே இருங்க. உங்கள் தாய்க்கு நல்ல மகனாக இருங்க. நல்லா வளர்ந்த பையனாக இருந்தால் உங்கள் மனைவிக்கு நல்ல கணவனாக இருங்க. உங்களுக்கு பிள்ளைங்க இருந்துச்சுன்னா அந்த குழந்தைங்களுக்கு நல்ல அப்பாவாக இருங்க. இல்லை நான் ஒரு மாணவன் தான், அந்த ஸ்டேட்டஸ்லாம் இன்னும் போகலன்னு சொன்னால் ஆசிரியருக்கு நல்ல மாணவனாக இருங்கள், கல்விக்கு நல்ல மகனாக இருங்கள். அதெல்லாம் வந்து மனிதர்களை வந்து வாழ வைப்பது கல்வி. கேள்வி செல்வம் உண்டு. செல்வத்துள் செல்வம் அச்செல்வம் அந்த சொல்லுவாங்க இல்லையா, செல்வத்துள் எல்லாம் தலைன்னு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை சொல்லுவாங்க இல்லையா? அதே போலதான் கல்வி செல்வமும். பொதுவாக சொல்லுவாங்க மன்னர்களுக்கு, செவிகைப்ப சொற்பொருக்கும் பண்புடை வேந்தர் கவிகை கீழ் தங்கும் உலகு அப்படின்னு சொல்லுவாங்க. திருநெல்வேலி பையன் அப்படிங்களா? பாரதி பிறந்த பூமியிலே பிறந்தவனா நீ? இவரு சீவலப்பேரி பாண்டி. அந்த படம்லாம் திருநெல்வேலி பேஸ் பண்ணதுதான். நிறைய படங்கள் இருக்கு. தூத்துக்குடி, திருநெல்வேலி, நல்ல பூமி. நெல்லையப்ப சுவாமி திருக்கோவில். அதிர்ஷ்டம் பிறந்தவங்க தான் அந்த பூமியில பிறந்தவங்க. விஸ்வா. மாலை நேரத்து நெய்வேலி அவன் மாளிகை முழுவதும் நெய்வேலி. Bye bye, thank you thank you thank you. லைவ்ல வந்ததுக்கு thank you, bye. நன்றி நன்றி நன்றி. ஹாய் அக்கா, நியூ சப்ஸ்கிரைப் அப்படிங்களா? முத்துப்பிரியா வாங்கம்மா, வணக்கம். அம்மான்னு சொல்லுங்க, அக்கா இல்லை. நீங்க சாட்ல போயிட்டு ஒரு சின்ன கமெண்ட் போடுங்கம்மா. சேனலுக்கு வெளியில போயிட்டு வியூ சேனல் போட்டுட்டு ஷார்ட் போட்டுட்டு அதில் ஒரு கமெண்ட் போட்டுருங்க, நான் உங்களை சப்ஸ்கிரைப் போட்டுறேன். சூப்பர். அருள் ஏ அருள் தான். வணக்கம் அம்மா, நன்றி நன்றிம்மா, தேங்க்யூம்மா. கமெண்ட்ல போயிட்டு சாட்ல போயிட்டு ஒரு சின்ன கமெண்ட் போடுங்கம்மா. எனக்கு பசி எடுக்கும், நான் வெளியே போறேன், எல்லாமே ஒரு நகைச்சுவைக்காக. தப்ப தம்பி, இதெல்லாம் நியாயமாடா தம்பி? பத்து பேர் சேர்ந்து அடிச்சுட்டு கடைசியில சாரிப்பா தவறி அடிச்சிட்டோன்ற மாதிரி இருக்குடா தம்பி நீ பேசுறது.
அதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, முன்னேறி போன வழி பின்னேறி போகும்னு சொல்லுவாங்க, சரிங்களா? நாம ஒரு கல்லை தூக்கி ஒருத்தர் மேலே அடிக்கிறோம்னு தொடங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு பின்னாடி இருக்கிற பத்து பேரும் கல்லை தூக்கி அடிப்பாங்கப்பா. பர்குண்டா வழக்குன்னு தெரியும் இல்லையா? பெண்களை ஒரு ஒரு பெண், தவறு செய்யாத ஒரு பெண் ஒருத்தன் அடிக்க தொடங்கினான்னு சொல்லி ஊரே சேர்ந்து ஆயிரத்தி ஐநூறு பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை அடிச்சு கொன்னாங்க, சரிங்களா? அரபு நாட்டுல ஃபர்குண்டாங்கிற ஒரு பெண். அதனால வந்து நீங்க வீசின ஒரு கல் உங்களுக்கு அப்புறம் ஒரு லைவ் ஒரு கமெண்ட் வந்துச்சு, நீ எல்லாம் ஏன்டி லைவ் போடுற, போய் சாவுடி அப்படின்னு சொல்லி ரொம்ப மோசமா பேசுனாங்க. அப்புறம் ஹைடு பண்ணி வச்சிருக்கேன், சரிங்களா? முன்னேறி போன வழி தான் பின்னேறி வரும் தம்பி. அடிக்கிறதெல்லாம் அடிச்சுட்டு கடைசியா சாரி சும்மா ஃபன் பண்ணுனேன் அப்படின்னு சொன்னா, ஃப்ராங்க் பண்ணேன் அப்படின்னு சொன்னா, இப்பதான் தம்பி உண்மையிலேயே கண்ணு கலங்குது. நீ திட்டிக்கிட்டே இருந்தா கூட எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா நீ இப்ப நான் சும்மா பண்றேன் அப்படி சொன்ன பாத்தியா, நான் வந்து யாரோ ஒருத்தி என்னை பத்தி உனக்கு முன்பின் தெரியாது. அப்படி இருக்கும்போது ஒரு முன்பின் இல்லாதவங்க தெரியாதவங்களுடைய ஒரு தகுதி என்ன, ஒரு தராதரம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரியாம நீங்க இந்த அளவுக்கு கலாய்ச்சிட்டு நான் ஃபன் பண்ணேன் அப்படின்னு சொன்னா நியாயமா சொல்லுங்க தம்பி? ரொம்ப வருத்தமா இருக்கு. போயிட்டு வாங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேங்கம்மா. இன்னைக்கு அமாவாசை இல்லைங்களா? உண்மையிலேயே ரொம்ப வருத்தமா இருக்கு இப்ப நீங்க சொல்லும் போதுதான். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பிறருக்கு கஷ்டம் கொடுக்க கூடாது. லைவ் போடுறவங்க எல்லாருக்கும் வந்து ஆயிரம் ரீசன் இருக்கும்பா. ஒருத்தவங்க வந்து சேனலை டெவலப் பண்ணி காசு வரணும், குடும்ப கஷ்டத்துக்கு உதவணும்னு நினச்சி போடுவாங்க. சில பேர் வந்து நம்ம வந்து ஃபேமஸாக இருக்கணும்னு சொல்லிட்டு போடுவாங்க. சில பேர் பொழுதுபோக்கு அம்சத்துக்காக போடுவாங்க. நான்லாம் வந்து பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு, நாலு பேர் சந்திக்கிறது, ஒரு கிணத்து தவளை மாதிரி வீட்டுக்குள்ளாரே கிடக்குறேன். நாலு பேரை சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புன்னு தான் தம்பி போடுறேன். நீங்கள் வந்து இந்த மாரி கலாய்க்கிறதெல்லாம் நல்லாவா இருக்குன்னு சொல்லுங்க. உங்கள் அம்மாவெல்லாம் கலாய்ப்பீங்களா? உங்கள் அம்மாவை நீ ஆயாலாம் கூப்பிடுவேன். ஆ தேங்க்யூம்மா முத்துப்பிரியா. நீங்கள் சொல்கிறது உண்மைதான், ஆனால் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. விஜய விக்னேஷ் விக்னேஸ்வர், கண் கலாதீங்க, கண் கலங்காதீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. நன்றிப்பா பாரத். நாலு யூனிவர்சிட்டி படி ஆள் தெரியுமா? அஞ்சு டிகிரி உன்னால் முடியுமா? அஞ்சு டிகிரி வாங்க.
வீட்டில் ஏற்கனவே சூழ்நிலை சரியில்லை. என் அம்மா உடம்பு சரியில்லையே, ஒரே சொட்டு மருந்து சொட்டு மருந்து சொட்டு மருந்தா போட்டு அந்த ஹாஸ்பிட்டலு புத்தியிலேயே இருக்குதேன்னு சொல்லிட்டு, இல்லாட்டி நான் மதியானத்தில் லைவே போட மாட்டேன். சரி, ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு போட்டேன். எதுவும் இனிமேல் லைவ் போடக்கூடாது. டிவி பார்க்குறியாம்மா? பார்க்கலையா?
ஆ.
டிவி பார்க்குறியா பார்க்கலையா?
ம்.
தூங்குறியா? நானும் தூங்கிட்டா? சாப்பிட்டியா? ஒரு ஆயில் மருந்து மட்டும் எங்கன்னு பாருமா. அந்த ஆயில் மருந்து போட்டால் தான் அந்த இது ஒட்டுமா கண்ணு. எங்கே போயிருங்க அந்த இந்த குட்டிங்க வந்துச்சாமா வரலையா? தேன்மொழி இங்க வா சாமி. அது பாரு, மேலே உன் பின்னாடி என்னமோ தெரியுது. தேன்மொழியா தூங்குது பாரு.
இங்க வரல.
அது என்னமோ கொழுவா குண்டா தெரியுதுமா? இல்லையா? சரிப்பா, பாய், தேங்க்யூப்பா. லைவ்ல வந்தவங்க திட்டினவங்களுக்கும் நன்றி, திட்டாதவங்களுக்கும் நன்றி, ஆறுதல் சொன்னவங்களுக்கும் நன்றி. நன்றி நன்றி நன்றி. நல்லா இருங்க.